அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய முதல் பத்தாகிய இந்த பத்து நாட்களும் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்துக்குண்டான, அல்லாஹ் இந்த உலகத்தின் மீது அதிவேகமான தன்னுடைய ரஹ்மத்தை பொழியக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்களை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இப்பதிவில் இந்த அல்லாஹுவினுடைய ரஹ்மத், அல்லாஹுவினுடைய அருள் உண்மையில் இந்த உலகத்தில் ஒன்பது விதமான நபர்களின் மீது அல்லாஹ் இந்த ரஹ்மத்தை பொழிகின்றான். அதில் முதலாம் நபர் குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய நேரத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹீமல்லாஹு இம்ரஅன் ஸல்லா கப்லல் அஸ்ரி அர்பஅன். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறுவார்கள், அசர் தொழுகைக்கு முன்னால் எந்த ஒரு மனிதர் நான்கு ரக்காத்துகள் தொழுகின்றாரோ அம்மனிதரின் மீது அல்லாஹ் ரஹமத்து செய்வான், அல்லாஹ் அம்மனிதருக்கு ரஹமத்துகளை கொடுக்குகின்றான் என்பதாக முதலாம் நபரை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இரண்டாவது நபர், யார் சஃப்புகளில் சேர்ந்து நிற்கிறார்களோ அவரை அல்லாஹ் ரஹமத்தின் மூலம் சேர்த்துக் கொள்கிறான். عن ابن عمر رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم من وصل صفا وصله الله. யார் ஒருவர் சஃபிலே சேர்ந்து நிற்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சூழ்ந்து கொள்கிறான், தன்னுடைய அருளினால் சூழ்ந்து கொள்கிறான். மூன்றாவதாக, குர்ஆன் ஓதப்படும் போது மௌனமாக இருக்கக்கூடிய நபர்களை குறித்து அல்லாஹ் பேசுவான். வஇதா குரி وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. குர்ஆன் ஓதப்பட்டால் அதை காது தாழ்த்தி கேளுங்கள், நீங்கள் ரஹமத்து செய்யப்படுவீர்கள். எனவே குர்ஆனை கேட்பதும் நம்மை நமக்கு ரஹமத்து வருவதற்கான ஒரு காரணமாக இருக்குகிறது. நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் என் மீது ஒரு ஸலவாத்து சொல்லுவார்களோ அல்லாஹ் பத்து மடங்கு ரஹமத்து புரிகிறான். ஐந்தாவதாக, மஸ்ஜிதின் சஃப்புகளில் வலதுபுறம் நிற்பவர்கள், சஃப்புல நிற்கிறது ஒன்று இருக்குது, அதுலேயும் வலது பக்கத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஸ்பெஷலாக அல்லாஹ் ஷானஹு தஆலா மலக்குமார்களை நிர்ணயித்து தன்னுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் வழங்குகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா மியாமினி ஸஃபி. நிச்சயமாக அல்லாஹ் வலது புறத்தில் நிற்பவர்கள் மீது ரஹ்மத் செய்பவனாக இருக்கின்றான். ஆறாவதாக, தொழும்போது நெற்றி நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த பொடிக்கற்கள் பட்டிருந்தால் அதை துடைத்து எறிய வேண்டாம் என்பதாக அந்த காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்களில் யாரேனும் தொழுதால் சஜிதாவில் நெற்றியில் படும் பொடிக்கற்களை துடைத்து அகற்றிவிட வேண்டாம், ஏனென்றால் ரஹ்மத்து உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. பொதுவாக தொழுகையில் நின்று விட்டால் என்று சொன்னால் அந்த காலத்துல அப்படி நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த காலத்துல அதற்கு நேர் நிகராக, அதாவது விளையாட்டுத்தனங்கள், தொழுகையில விளையாட்டுத்தனங்களை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். அதிகமாக நாம் வேற விஷயங்களின் பக்கம் நம் சிந்தனை செல்லக்கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. ஏழாவதாக, இரவில் கணவன் எழுந்து தானும் தொழுது தன்னுடைய மனைவியையும் எழுப்பி அவளும் தொழுது விட்டால் அல்லாஹுடைய ரஹமத் அந்த குடும்பத்தின் மீது வந்து விடுகிறது. அதே போல் மனைவி எழுந்து தானும் தொழுது கணவரையும் எழுப்பிவிட்டால் அல்லாஹ்வினுடைய ரஹமத் அந்த குடும்பத்திற்கு சூழுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக, தொழுகையில் இருக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வினுடைய ரஹமத் இறங்கிக் கொண்டே தான் இருக்கிறது. நிச்சயமாக பிர் என்ற இந்த ரஹ்மத் என்பது அடியான் தொழும்போது அவனுடைய தலையில் இறங்குகிறது என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னல் பிர்ர ல யதிர்ரு அலா ருஊசில் அப்தி மாதாம ஃபீ ஸலாத்தி. அவன் எப்போ எந்த நேரத்தில் அவன் தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கிற வரைக்கும் எவ்வளவு நேரம் அவன் தொழுகையில நின்று வணங்குறானோ அந்த காலமெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை அந்த அடியாரின் மீது செலுத்தி கொண்டே இருக்கிறான். ஒன்பதாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரரான முஸ்லிமை நோய் விசாரிக்க செல்லுகிறார், அவர் சொர்க்க பாதையில் நடந்து செல்கிறார், பிறகு நோயாளியின் அருகில் அமர்ந்ததும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை அந்த நபரின் மீது சூழ்ந்து கொள்கிறான். நோயாளியை பார்க்க போறது வந்து சொர்க்கத்தில் நடந்து செல்றதுக்கு சமம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் நோயாளி கிட்ட உட்கார்ந்து நீங்க நலம் விசாரிப்பது என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உங்களை சூழ்ந்து விட்டான் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். பொதுவாக மனிதனுக்கு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் ஃபதுலும் இரண்டுமே வேண்டும். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் வேண்டும், அல்லாஹ்வினுடைய ஃபதுலும் வேண்டும். சரி, ரஹ்மத்து ரஹ்மத்துன்னு சொல்றீங்களே, ரஹ்மத்துனா என்னது? அருள் அருள் நாம சொல்றோமே, உண்மையில அதனுடைய விளக்கம் என்ன, அதனுடைய பொருள் என்ன? நாம் அனுபவிக்கக்கூடிய காற்று, மழை, நம்முடைய உணவுகள், அனைத்து நிஅமத்துகளும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து தான். அல்லாஹ்வினுடைய அல்லாஹ் என்னெல்லாம் கொடுக்குறானோ அனைத்தும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்துகள், அல்லாஹ்வினுடைய அருள்கள். ரஹ்மத்து ரஹ்மத்து கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோமே, ரஹ்மத்து என்றாலே என்ன பொருள்? அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அனைத்தும் ரஹ்மத்து தான். அதனாலதான் எங்க போனாலும் ரஹ்மத்தை தேடுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்று தந்திருக்காங்க. எல்லா இடத்துலையும் இப்போ ஒம்பது காரணங்கள் பார்த்தோம். ஒம்பது விதமான நபர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை கொடுக்குகின்றான். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய அருளை விட்டு ஒருபோதும் நீங்கள் நிராசை அடைஞ்சிடாதீங்க. அல்லாஹ் ரஹ்மத்து வந்துடும், உங்களை வந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய செயல்களை கொண்டு அதை தடுத்து வைத்திருக்கிறீர்கள். ரஹ்மத்து கிடைத்து விட்டால், அல்லாஹ்வினுடைய அருள் கிடைத்து விட்டால் மிச்சம் எல்லாமே நம்ம தேடி வந்துடும். பரக்கத்து வந்துடும், ஆஃபியத்து வந்துடும். என்னெல்லாம் நாம் ஏங்கி கொண்டிருக்கிறோமோ அனைத்தும் கிடைப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக காரணமாக இந்த ரஹ்மத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். மிக இலகுவாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த ரஹ்மத் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் தக்க வைத்துக் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.